வணக்கம் இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்னொரு புதிய வீடியோவில் உங்களை அத்தனை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இந்த வீடியோ மிதுன ராசியை பற்றியது சனி வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரிசையில் மேஷம் ரிஷபம் முடிந்து இன்னைக்கு நம்ம பேச போகிறது மிதுன ராசி மிதுன ராசி காலபுருஷனின் மூன்றாம் வீடு புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு மிருகசிரிடம் திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய அருமையான வீடு கம்யூனிகேஷன் வாய்ப்பேச்சு திறமை புலமை அகட விகிதம் உலக ஞானம் ஐடி துறை பேங்கிங் ஃபினான்ஸ் இது எல்லையாம் குறிக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு உஜயஸ்தானம் முயற்சிகளை குறிக்கக்கூடிய வீடு இளைய சகோதரர்கள் பார்ட்னர்ஷிப்பு நண்பர்களை குறிக்கக்கூடிய வீடு இந்த வீடு ரொம்ப சிறப்பான ஒரு ராசி மிதனராசி என்பர்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள் ஜூன் பனிரெண்டாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலே மறுபடி நவம்பர் நான்காம் தேதி தேதி என்று இந்த காலகட்டங்களில் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியில் தற்சமயம் இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற ஜூன் பனிரெண்டாம் தேதி நீச்சம் பெறுவார் ஆக அப்படி வக்ரகதி பெற்ற சனி பகவான் மறுபடி நேர்கதியில் நவம்பர் நாலாம் தேதி பயிர்வார் இந்த காலகட்டம் ஐந்து மாதம் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் இந்த ஐந்து மாதங்கள் என்பது மிதனராசி அன்பர்களுக்கு ஒரு அசைக்க முடியாத வெற்றிகளை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கு இது உண்மையான விஷயம் பாக்யஸ்தானத்தில் பாக்யாதிபதியான சனி வக்ரம் பெறும்போது நீச்சம் பெறும்போது எப்படி சார் யோகம் வரும் உண்மை சனி பகவானை புரிந்து கொண்டால் மட்டும்தான் அவருடைய பலனை சரியாக கணிக்க முடியும் சனி பகவான் என்பவர் ஒரிஜினலாக வில்லன் அவர் வக்ரகதி மாறி சுற்றும் போது டபுள் ஹீரோவாக மாறிடுவார் ஒரு படத்துல தமிழ் சினிமாவில் கூட வில்லனா இருக்கிற ஒரு ஹீரோவோட நல்லவனாக இருப்பார் அந்த மாதிரி சனி பகவான் மாறுவார் இந்த சனி பகவான் தரக்கூடிய பலன்களில் முக்கியமானது மிதுனராசிக்கு இப்போ என்ன நடக்குது அப்படின்னா ஏகப்பட்ட உடல் ரீதியான தொந்தரவுகள் ஒரு தரப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன வியாதின்னே தெரியாம ஆஸ்பத்திரியில் லட்சக்கணக்கு போயாச்சு இல்ல வந்த வியாதிக்கு என்ன மருந்துன்னு தெரியாமல் லட்சக்கணக்கில் போயாச்சு என்ன ட்ரீட்மெண்ட் தெரியாம அப்படிப்பட்ட ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியானது மிகப்பெரிய அளவில் ஆறுதல் கொடுக்கக்கூடியது மட்டும் இல்லை ஆண்டவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதமான வக்ர பயிற்சியாகவும் பார்க்கப்படுகிறது எட்டாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் வகரம் பெறுகிறார் எழுதி வச்சுக்கோங்க மிதுனராசி அன்பர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர் யாராவது உங்கள் வீட்டில் சைட்டு ஃபாரின் போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் சக்சஸ் ஆகும் ஏற்கனவே இந்தியாவுக்கு வெளியில் தான் இருக்கீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோறி நோக்கி நகரம் அப்போ மிகப்பெரிய அளவில் பணம் சேரக்கூடிய வாய்ப்பினை கொடுக்கும் சமுதாயத்தில் அந்தஸ்து மதிப்பை கூட்டி கொடுக்கும் இது எல்லாத்துக்கும் மேல விபத்துகளை தவிர்க்கும் அதான் முக்கியம் மிகப்பெரிய அளவில் நடக்கக்கூடிய விபத்துகளை தடுக்கக்கூடிய சக்தி என்பது எட்டாம் அதிபதி ஒன்பதில் வக்ரம் பெறும்போது ஏற்படலாம் மூச்சு காத்து கோளாறு யாருக்காவது இருக்கு மிதனராசியானவர்களுக்குன்னா அந்த கோளாறு இப்போ நிவர்த்தி செய்யப்படும் வேற எந்த ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி நாம் சொல்லக்கூடிய வாக்கு என்பது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சிவசுப்ரமணிய சுவாமி பாதத்தில் இருக்கக்கூடிய வாக்கு மாறி கண்டிப்பாக சரியாகும் இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் இருக்கு டைவர்ஸ் வந்து ஷுவர் அப்படின்னு விளிம்பு நிலையில் விவாகரத்துடைய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் சேருவாங்க குடும்பம் பெரிதாகும் எப்படி பெரிதாகும் ஒரு குழந்தை இருக்கும்போது மற்றொரு குழந்தை பெருகிறது புதிய உறவுகள் கூட சேர்ந்து ஒரே வீட்டில் வாழக்கூடிய யோகம் பெறுவது இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் பூர்வீக சொத்து ஏதாவது பைசல்ல இருக்கு கோர்ட்லனா கண்டிப்பாக கிடைக்கும் இப்படியாக மிதுனராசி மிக மிகப்பெரிய அளவில் வியாபாரத்திலாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் வர்த்தகமாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே சோசியல் மீடியா ஆன்லைன் பிஸ்னஸ் ஆக இருக்கட்டும் மிகப்பெரிய அளவில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஜூன் பன்னிரெண்டுலேருந்து நவம்பர் நாலாம் தேதி வரைக்கும் இருக்குது இதை பயன்படுத்தி கொள்வது உங்கள்கிட்ட தான் இருக்குது சரி வெறும் நல்லதுதான் நடக்குமா கெட்டது நடக்காதாங்க கண்டிப்பாக நடக்கும் தந்தைக்கும் மகனுக்குமான உறவில் சற்று விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்பா பையனை கண்டா எக்குவர் பையன் அப்பாவை கண்டா எகுறுவான் இது வளர்த்த கடா மாறல பாயும்னு சொல்லுவாங்க எந்த ஒரு மகனுக்கும் அப்பா யாருன்னு தெரியணும்னா அதுக்கு நாற்பத்தி அஞ்சு வயசு ஆகும் அதுக்கு முன்னாடி அப்பா யாருன்னு பாதி தான் தெரியும் ஏன்னா இவர் வளர்ந்து ஒரு தந்தையாக வந்து சம்பாதிச்சு அந்த இவருடைய குழந்தைக்கு ஒரு பதினஞ்சு வயசு ஆகும்போது தான் அப்பாங்கிற உண்மையான அந்த ரோலுக்கான அர்த்தம் என்பது தெரியும் ஆக ஒட்டு மொத்தத்தில் மிதுனராசி என்பர்களுக்கு குடும்பத்தில் அப்பாவிடம் கவனமாக இருக்கட்டும் பெண்ணாக இருட்டும் பையனாக தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட்டிருக்கீங்கன்னா உடனே அதிலிருந்து விலகி வந்துருங்க ஆக மிதுனராசி என்பர்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் பைசா கொடுக்கறது வாங்குறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும் தொலைதூர பிரயாணம் ட்ரிப்பு டிராவல் பண்ணுறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் போகிற இடத்துல மொபைலில் தொடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பொதுவாகவே நீங்கள் என்ன பண்ணணுன்னா தினமும் விஷ்ணு சகசிரநாமம் படிக்கிறது ரொம்ப நல்லது அது எல்லாத்துக்கும் மேலே ஏழை எளியோர்களுக்கு உணவளிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உடைகள் அடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது படிக்க முடியாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளில் பத்து வயசுக்கு கம்மியாக இருக்கக்கூடிய குழந்தைய தத்தெடுத்து தத்தெடுத்துனா வீட்டில் எடுக்கிறதுல அந்த ஆர்கனைசேஷன்லேயே தத்து கொடுப்பாங்க அதை எடுத்து வந்து அந்த குழந்தை பேரில் மாதம் ஆயிரம் ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறு உங்களால் முடிந்த தொகையை நீங்கள் செலுத்தி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத மிகப்பெரிய யோகங்கள் என்பது உறுதியாக கிடைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்பது ஒரு நாளைக்கு பெருமாள் கோவிலை மினிமம் இருபத்தி ஒரு முறை சுத்த வேண்டும் பிரதணம் செய்ய வேண்டும் அந்த மாதிரி பதினோரு நாளைக்கு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக காண முடியும் என்று சொல்லி அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதின் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்